ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அப்போ தான் இருக்கிற போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக கிடைக்கும். இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விற்பனை பதிவு. முதல் விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதங்களான நல்ல மயிலை கிடாரி கன்றுங்க. கன்று பார்த்தீங்கன்னா சுழிசுத்தமான தெளிவான கன்று, பிள்ளை மா சரி பிள்ளை கன்று, கிடாரி கன்று, ஆறு மாதங்களும் சுழிசுத்தமான கன்று. கன்று பார்த்தீங்கன்னா திமிழ் கட்டில் நல்ல மீறின திமிழ் கட்டுங்க. ஒரு க பூச்சி காலைக்கு எப்படி இருக்குமோ பூச்சி கண்ணுக்கு எப்படி இருக்கும். மாடு நல்ல பெருவட்டான மாடு. திமிழ் கட்டுலையோ கொம்புலையோ பயிர் கொம்புலையோ புறமாட்டுலையோ அனைத்து பொறுப்பும் உண்டான தெளிவான ஆறு மாதங்களான சுழி சுத்தமான மயிலை கிடாரி பிள்ளை கிடாரி கன்றுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பதினேழு ஐநூறுங்க. ஒரு சுழி சுத்தமான தெளிவான பிள்ளை கிடாரி கன்று, ஆறு மாதங்களான பிள்ளை கிடாரி கன்று, ஒரு பாஞ்சு ரூபா டு பதினாறு ரூபா பதினேழு ரூபா பட்ஜெட்டில் வேணும். ஒரு தெளிவான கன்னாக வேணும். ஒரு இப்போ நல்ல கன்று, நல்ல கால் ஊக்கத்தில் பார்த்தீங்கன்னா கண் கால் ஊக்கம் நல்ல திமிழ் கட்டில் நல்ல வால் சின்னத்தில் அனைத்து பொறுப்பும் உண்டில் தெளிவான கன்று, சுத்தமான கன்று, பிள்ளை கன்று. ஆனால் ஒரு ஆறு மாத அளவு நல்ல பிள்ளை கன்னாக வேணும், சுழி சுத்தமாக வேணும்னா இந்த கண்ணை தேர்வு ரொம்ப தேர்வு செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதங்களாக நல்ல ரவுடி மயிலை காளை கன்று.
அடுத்த.
கன்று பார்த்தீங்கன்னா அட்டகாசமான கன்று, நல்ல ரவுடி கொண்டத்தனம் தெளிவான கன்று. மூஞ்சி கும்பல தாடையோ இல்லாமல் நல்லா தா வா வா வால் சின்னத்தில் வா இது தொப்புல இறக்கம் இல்லாமல் நல்ல மூஞ்சி கும்பல பயிர் கும்பல தெளிவான கன்று. திமிழ் கட்டு நல்ல ரெட்டை திமிழ் அமைப்பில் நல்ல ஒரு ரேஸ் காளைக்கோ ரேஸுக்கோ இல்லை ஜல்லிக்கட்டுக்கோ இல்லை எருதாட்டத்துக்கோ எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். நல்ல கன்று, நல்ல படபடப்பு சுறுசுறுப்பு வேகத்தில் நல்ல வேகங்க, படபடப்பு நல்ல வேகம், நல்ல கண்ணாம்புலி தரப்போட ஒரு எட்டு மாதங்களான சுழிசுத்தமான ஒரு மயிலை காளை கண்ணாக வேணும், நல்ல கரம்பு கண்ணாக வேணும், நல்ல ஒரு வேகத்தில் படபடப்பு பார்த்தீங்கன்னா நாகப்பாம்போட சீரளவுக்கு நல்ல படபடப்பு தெளிவான தாடையே ஒரு துளி கூட தாடை இல்லாமல் நல்ல தொப்புல இறக்கமும் இல்லாமல் புறமாடு ஏற்றத்தில் எல்லா பொறுப்பும் ஒரு கண்ணுக்கு என்ன பொறுப்பு வேணுமோ எல்லா பொறுப்பும் நல்ல திமிழ் கட்டுறதுனால கரம்பு ஏறல கரம்பையில் தெளிவான கன்று, நல்ல கண்ணாக வேணும்னா அந்த கண்ணை தேர்வு ரொம்ப தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூழ்நிலை தெளிவான கண்ணு கிடைக்கிறது இல்லைங்க. நல்ல கண்ணாம்பி தரப்போட திமிழ் கட்டில் உடம்புல கண்ணு பார்த்தீங்கன்னா அழுக்காக இருக்கனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாக தெரியும். ஏன்னா கரம்பு கன்று நல்லா தெளிவான கன்று. விற்பனை விலை பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா. அந்த கன்று இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கேட்டில் ஃபார்ம், கரூர்லேருந்து கோயம்புத்தூரில் பவித்தன கிராமத்துக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. அனைத்து.